தபோத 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 பை அறிஜ் பை நான் தர நான் தராரா தரா பாம் ஒ இதுல இருந்து ஒரு சாமி சரியா இல்ல இல்ல அங்க தான் வந்து அதுக்கு வந்து அது அத காணு சாமி இதுக்கு முன்னுக்கு போறன இதுக்கு முன்னுக்கு போறன இது சரி இல்ல அந்த டயர் வெண்டர் அந்த டயர் வெண்டர் அந்த சேர் ஏறுதா அது தாரது வருது தாரை தாரம்போ இதுல இருந்து ஒரு சாமி கிளையில போறது இல்ல இல்ல அங்க வந்தா வந்து அங்க இருந்து இது முதல்ல அத காணு இது சாமி இதுக்கு முன்னுக்கு போடுறது இது சரி இல்ல அங்க ஆச்சாதேங்க தயார் ரெண்டா ரெண்டே ரெடியா சொல்லுடா நான் வரது பாதோ வரது பாதோ பகாது பாய் இறங்கு பாய் அது இறங்குது பாரு அந்த ஹோட்டيلல இருந்து இறங்குது பாய் இங்க வருது ஒண்ணே காண்ட அந்த ஹோட்டيلல இருந்து இறங்குது பாய் அது இறங்குது பாய் நான் ஹோட்டيلல இருந்து திரும்பப் போறேன் இது வெளிய தலை கம்பி வெளிய தலை கம்பி இது பாய் அந்த கைக்கு மேல பாரு ம் ம் கைக்கு மேல பார் ஆமா கருப்பா இருக்கு தெருடா இல்ல அண்ணே அந்த கைக்கு மேல பாருங்க அண்ணே அண்ணே ஆ அதுக்கு மேல பாருங்க அண்ணே வருது பாரா தெருடா தரandı இருக்கு